மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூல பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் கந்தாச்சரணம்ரவணுாச்சரணம் சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு சரணம் தலை தானறிந்த நான் தன்மயமாகிடவே தந்திடவே ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவே அன்புருவாய் வந்தன்னை குரு பரனே பொருள் இன்பம் வீடு தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை தந்தருள்வாய் காலரை திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் யான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய்

நீ நீொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனே அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா வழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராணிமலை சண்முகனே விளைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிராம வேலவனே அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளியாய் வந்திடுவி வேல் கொண்டு வந்திடுவீர் பள்ளி முருகாவே பழபழி ஆண்டவனேண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையற்றி கந்தாயமபயம் பூக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாத நீயருள்வா அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பாதம் பணிந்து வைப்பேன் அருள் நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடும் வந்தருள் குரு யாவர்க்கும் இனியண்ணி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியென்னி யாவர்க்கும் ஆனோய் நீ உனக்கொரு கோயிலேயே அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் கைமையை அகற்றி அவையமளித்திடுவீரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற மெய்ஞான மதுருள்வாய் நீ முக்திக்க வித்தான முருகா கந்த நீ வருவாய் மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா வா வாவா லேவாதி தேவா சிவகுரு வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாகும் கண்ட வேத மெய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை செய் அபயம் அபயம் கண்டா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராகிள் அச்சம் மகற்றிடுவாய் அமைதியை தந்திடுமா

தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவன போல்னை செய்திடுவதுன் கடனை சிவசத் குருநாதா கதருகிறேன் எனக்கு சற்று பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு கிழக்கிழை மால்மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலானே ரக்ஷிப்பாய் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே தோறும் எனப் பறந்து வந்த ரக்ஷிப்பான் என் சிதையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பான் வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகளிரண்டையும் சேவர்க்கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காகேயன் காக்கட்டும் உடட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம் முருகன் நய உடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூய வேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமலன் காக்கட்டும் விரல்களையும் பொருந்து முகர் அழைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உயிர்பாலிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் நமக வென்ற சேர்த்திடா நாள் தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூ